அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு முக்கியமான செய்திகளோட உங்களை நான் சந்திக்கிறேன். 2025ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 2ஆம் தேதி இன்றைய தினம் என்னுடைய பர்த்டே. ஸோ உங்களுடைய வாழ்த்துக்களையும் எதிர்பார்க்கிறேன். நீங்க எனக்கு கிடைச்ச புதிய உறவுகள். ஸோ இந்த விடயத்தையும் ஞாபகப்படுத்திக் கொண்டு இன்றைய தினம் நம்ம பார்க்க போறது வந்து aswesuma June மாதத்திற்கான கொடுப்பனவு வந்து எப்போ உங்களுடைய வங்கிகள்ல வரவிலிடப்படும், அதே போன்று இந்த கொடுப்பனவுகளை வந்து எப்போ நீங்க வங்கியிலிருந்து எடுக்கக்கூடியதாக இருக்கும், அதே மாதிரி மே மாதத்திற்கான இந்த முதியோர் கொடுப்பனவுகள் வந்து தாமதமாகி இருந்துச்சு, அந்த கொடுப்பனவுகள் வந்து எப்போது வழங்கப்படும், இந்த கொடுப்பனவுகள் எப்போது உங்களுடைய வங்கியில வைப்பிலிடப்பட்டிருக்குது, இது தொடர்பான தகவல்களை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்பதான் என்னோட யூடியூப் சேனல் பக்கம் நீங்க புதுசா வந்திருக்கீங்கன்னா இருந்தா Subscribe பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இலங்கையில பல்வேறான செய்திகள் பேசுபொருளாக மாறியிருக்கின்ற நிலையில மிக முக்கியமான செய்தி, மக்கள் அதிக அளவில் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது வந்து இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பான செய்தி. இந்த aswesuma கொடுப்பனவு வந்து எப்போ வங்கிகள் எடுக்க முடியும், இது தொடர்பான செய்திகள் எப்போ வெளிவரும் அப்படிங்கிறத வந்து சரியான முறையில உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களை தொடர்ந்து என்னுடைய யூடியூப் தளத்துல உங்களுக்காக நான் வழங்கி கொண்டிருக்கிறேன். அந்த வகையில இன்றைய தினம் நம்ம பார்க்க போற இரண்டு முக்கியமான செய்திகள் அப்படிங்கிறது வந்து கடந்த aswesuma மே மாத கொடுப்பனவுகள் வந்து சற்று தாமதமாகி இருந்த நிலையில அது தொடர்பாக கடந்த மாதம் பல்வேறான போலியான செய்திகள் வந்து வெளிவந்திருந்ததை நம்மளால பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. இது தொடர்பாக போலியான செய்திகள் பல வெளிவந்த வண்ணம் இருக்கின்றது. இந்த செய்திகளை நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லி aswesuma நலன்புரி நன்மைகள் சபையினூடாக ஒரு சுற்றறிக்கையும் வெளியிடப்பட்டு உண்மைக்கு புறம்பான செய்திகளை யாரும் நம்ப வேண்டாம் அப்படிங்கிற ஒரு தகவலையும் வந்து வெளியிட்டிருந்தாங்க. இது தொடர்பான ஒரு காணொலியை கூட என்னுடைய யூடியூப் தளத்துல நான் பதிவு செஞ்சிருந்தேன். குறிப்பாக கடந்த நாட்கள்ல aswesuma கொடுப்பனவு தொடர்பாக வழங்கக்கூடிய பல்வேறான உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களை தொடர்ந்தும் நான் உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறதுல வந்து நான் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கிறேன் அப்படிங்கிறத வந்து நான் நம்புறேன். அந்த வகையில கடந்த aswesuma மே மாத கொடுப்பனவுகள் தாமதமாகி இருந்த நிலையில முதியோர்களுக்கு வழங்கப்படுகின்ற கொடுப்பனவுகள், அதாவது 70 வயதுக்கு மேற்பட்ட aswesuma பெறுகின்றவர்களும் சரி aswesuma பெறாத முதியோர்களுக்குமான கொடுப்பனவுகள் வந்து தாமதமாக இருந்துச்சு. அதன் அடிப்படையில் நான் பதிவு செய்யப்பட்ட பல காணொலிகளை கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, aswesuma கொடுப்பனவு பெறுகின்ற 70 வயதுக்கும் அதிகதற்க முதியோர்களாக இருக்கட்டும் அல்லது 70 வயதிற்கும் மேற்பட்ட முதியோர்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து நிறுத்தப்பட்டுச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து கேட்கக்கூடியதாக இருந்துச்சு. இப்போ அது தொடர்பான ஒரு செய்தி ஒன்று வெளியாயிருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த மாதம் 28ஆம் தேதி, அதாவது மே மாதம் 28ஆம் தேதி முதியோர்களுக்கான கொடுப்பனவு aswesuma பெறுகின்ற 70 வயதிற்கும் மேற்பட்ட முதியோர்களும் சரி aswesuma பெறாத முதியோர்களுக்குமான கொடுப்பனவுகளும் உங்களுடைய வங்கிகள்ல வந்து வைப்பிடப்பட்டிருக்கிறதாக வந்து ஒரு தகவல் வந்து வெளியாகி இருந்துச்சு. இந்த தகவலை வந்து கடந்த நாட்கள் நான் அதாவது நேற்றைய தினம் வழங்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தேன். என்னுடைய வேலைப்பளுக்கள் காரணமாக இந்த தகவலை வந்து சரியான முறையில் வழங்க முடியாம போயிடுச்சு. அதனால தான் இன்னைக்கு இந்த தகவலை வந்து உங்களுக்கு நான் வழங்குறேன். குறிப்பாக கடந்த மாதம் 28ஆம் தேதி முதியோர்களுக்கான கொடுப்பனவு aswesuma பெறுகின்றவர்களுக்கும் சரி பெறாதவர்களுக்கும் சரி இப்போ உங்களுடைய வங்கி கணக்குகளை வந்து வைப்பிடப்பட்டிருக்குது. குறிப்பாக aswesuma பெறுகின்ற 70 வயதிற்கும் அதிகத்தக்க முதியோர்களுக்கான கொடுப்பனவு உங்களுடைய aswesuma வங்கிகள்ல வந்து கணக்குகள்ல வந்து வைப்பிடப்பட்டிருக்குது. அதே மாதிரி aswesuma பெறாத 70 வயது மதிக்கத்தக்க முதியோர்களுக்கான கொடுப்பனவு வந்து உங்களுடைய பிரதேசத்துல இருக்கக்கூடிய தபாலகம் உப தபாலகங்கள்ல பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து இப்போ வெளியாயிருக்கு அப்படிங்கிறத வந்து இந்த நேரத்துல நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புறேன். அதே சந்தர்ப்பத்துல இன்னும் ஒரு செய்தி, இந்த ஜூன் மாதத்திற்கான கொடுப்பனவு வந்து மே மாத கொடுப்பனவை போன்று தாமதமாகிருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. நிச்சயமாக இல்ல. இந்த ஜூன் மாதத்திற்கான கொடுப்பனவு தொடர்பான ஒரு செய்தி ஒன்று வெளியாயிருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாளைய தினம் 3ஆம், 4ஆம், 5ஆம் திகதிகள்ல உங்களுடைய கணக்குகள்ல வரவிடப்படும். அப்படி இல்லைன்னா இந்த ஜூன் மாதம் 9ஆம் தேதி உங்களுடைய கணக்குகள்ல வந்து இந்த aswesuma கொடுப்பனவு வந்து வரவிலிடப்படும் அப்படிங்கிற ஒரு செய்தி ஒண்ணு வெளியாயிருக்குது. இந்த செய்திகள், அதாவது 3ஆம் திகதி, 4ஆம் திகதி, 5ஆம் திகதி, இந்த 3 தினங்களும் இல்லை என்றால் இந்த மாதம் 9ஆம் திகதி உங்களுடைய வங்கி கணக்குகள்ல அல்லது உங்களுடைய கணக்குல aswesuma கொடுப்பனவு சிஸ்டத்துல வரவிடப்படுகின்ற சந்தர்ப்பத்துல இந்த கொடுப்பனவுகளை வந்து எப்போ நீங்க வங்கிகள்ல பெறக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிற தகவல் வந்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் வருகின்ற சந்தர்ப்பத்துல உடனுக்குடன் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். எனவே இந்த ஜூன் மாதத்திற்கான கொடுப்பனவுகள் வந்து இந்த குறிப்பிட்ட திகதிகள்ல வந்து உங்களுடைய கணக்குகள் aswesuma சிஸ்டத்துல வரவிடப்படுகின்ற சந்தர்ப்பத்துல அது தொடர்பான உறுதிப்படுத்த தகவல்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிற அதே தருணத்துல இன்னும் ஒரு செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இரண்டாம் கட்டத்துக்கு தெரிவு செய்யப்பட இருக்கின்ற புதிய கொடுப்பனவாளர்களுக்கான கொடுப்பனவு பெயர் பட்டியல் எப்போது வெளியாகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒண்ணு அனைவர் மத்தியிலும் இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. இந்த செய்தி தொடர்பான தகவல்கள் இந்த ஜூன் மாதம் இறுதிக்குள்ள வெளியாகும் அப்படிங்கிற செய்தி வந்து அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. எனவே அது மாத்திரம் இல்லாம இன்னும் 4 லட்சம் இரண்டாம் கட்டத்திற்கான 4 லட்சம் புதிய கொடுப்பனவர்கள் தெரிவு செய்யப்பட்டு அடுத்த மாதத்துக்குள்ள இவர்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து வழங்கப்பட இருக்கிறதாகவும் ஒரு செய்தி ஒண்ணு தொடர்ந்து என்னுடைய யூடியூப் தளத்துல நான் பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். எனவே இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பாக இந்த இரண்டு செய்திகளை தான் உங்களுக்கு நான் சொல்லணும்னு எதிர்பார்த்திருந்தேன். அது மாத்திரம் இல்லாம இந்த இரண்டாம் கட்ட கொடுப்பனவு தொடர்பாக வந்து இன்னும் பல முக்கியமான செய்திகள் வந்து இந்த ஜூன் மாத இறுதிக்குள்ள வெளியாகுவதற்கு அனைத்து விதமான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்குது. அது அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. எனவே இது தொடர்பாக வரக்கூடிய மிக முக்கியமான செய்திகளை வந்து உடனுக்குடன் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். எனவே நாளைய தினம், நாளை மறுதினங்கள்ல இன்னும் பல்வேறான aswesuma கொடுப்பனவு தொடர்பான செய்திகளை வந்து உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்க போறேன். எனவே நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னுடைய யூடியூப் சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.